என்னது இது? ஆளே இல்லாத கடையில் டீ ஆட்டிட்டு இருக்காங்க. யாருமே இல்லை. ஆனால் அடுப்பெல்லாம் எரியுது. அண்ணே அண்ணே, யாராச்சும் இருக்கீங்களா? என்ன பண்ணுறது? இப்போக்கி டீ குடிக்கணும் போல இருக்கு. டீ கடையில் டீ ரெடியாக இருக்கு, ஆவி பறக்க. குடிச்சா தேரலாம். சரி போய் பார்ப்போம். என்னது இது? நம்ம எந்திரிச்சு டீ எடுக்க போகும் பார்த்தா டீ கிளாஸு எல்லாம் உடையிறாப்புல சத்தம் கேட்குது. ஆனால் எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியலையே. என்னவா இருக்கும்? ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குல்ல. இந்த இடத்த விட்டு சீக்கிரம் கிளம்பிடணும். நமக்கே கை கால்லாம் நடுங்குது. உடையிற சத்தம் கேட்குது, ஆனால் என்ன உடையுதுன்னு தெரியலையே. ரொம்ப பயமாக இருக்கு வேற.
ஏப்பா தம்பி, யார் நீ? இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில்? இந்த இடத்துல எல்லாம் நிற்கக்கூடாது, முதல்ல கிளம்பு. மோசமான இடம் இதெல்லாம்.
நீங்கள் யாரு? ஏன் எப்படி சொல்கிறீங்க மோசமான இடம் அப்படின்னு? உங்களுக்கு எப்படி தெரியும்?
இங்கே தான் நான் ஒரு 10 வருஷமாக வாட்ச்மேன் வேலை பார்க்குறேன். நைட் டியூட்டி எனக்கு இன்னைக்கு. இந்த இடத்த பற்றியெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்த முதல்ல நீங்கள் காலி பண்ணுப்பா, நானும் போகிறேன். இந்த இடத்துல அதிகமாக நிற்கக்கூடாது. முதல்ல இடத்த காலி பண்ணு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். கிளம்பு கிளம்பு கிளம்பு. நான் கிளம்புறேன் முதல்ல. ஏப்பா தம்பி, சீக்கிரம் கிளம்பு, ஜாக்கிரதை.
என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போகிறாரே? கேட்கும்போது ரொம்ப த்ரில்லிங்காக பயமாக தான் இருக்குது. சரின்னு ஓடிடுவோம். டீ குடிக்கிற ஆசையெல்லாம் போகட்டும், நம்ம ஓடிடுவோம். உயிர் தான் நமக்கு முக்கியம்.
எலே, எங்கடா ஓடுற? நீ ஓடுனா நான் உன்னை விட்டுருவேனா? என்னை எப்படி ஏமாத்துன? நம்ப வச்சு கழுத்த அறுத்தவனே, உன் கழுத்த அறுக்காம விட மாட்டேன்டா.
யாரு யார் நீங்கள்? எங்கேருந்து பேசுகிறீங்க? யார் நீங்கள்? யாராக இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி வந்து பேசுங்க. எதுக்காக இப்படி பயமுறுத்திட்டு இருக்கீங்க? உங்கள் மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். யாராக இருந்தாலும் தைரியமாக முன்னாடி வந்து பேசுங்க.
யார சொல்லுற? என்னைய நேரில் பார்த்தீன்னா பார்த்த இடத்துலயே செத்துருவடா. மரியாதையா ஓடிரு, இல்லை உன்னைய ஓட ஓட விட்டு கொல்லுவேன். என்னைய கொல்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான்டா இருக்கு. என்னை ஏமாத்தி நீ ஏமாத்தி கொன்னியல்ல, அதே நாளில் உன்னையும் கொல்லுவேண்டா, கொல்லுவேண்டா, கொல்லுவேண்டா.
தேவா, தேவா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தேவா, ஒத்தே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் காணும் காணும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்ற? உன் பொண்டாட்டி எங்க ஓன அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. இங்க ஒத்தையா நின்று யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? அம்மா, இங்க என்னமோ அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. ஏதோ ஒரு குரல் என்னை ரொம்ப மிரட்டுது. எனக்கு ரொம்ப பயமா வேற இருக்கு. இங்கேருந்து வாங்கம்மா, முதல்ல கிளம்பலாம். ஏய், என்னடா சொல்ற? இந்த கடைக்கிட்ட ஏன்டா வந்து நின்ன? இது டீ கடை இல்ல. உனக்கு இந்த விஷயம்லாம் பத்தி தெரியாது. நீ முதல்ல கிளம்பு வா. இங்க யார் உன்னைய நிக்க சொன்னது? இங்க யார் உன்னைய டீ குடிக்க வர சொன்னது? இந்த இடத்துல நிக்காத, முதல்ல வா, ஓடிடலாம். அம்மா, ஏம்மா, என்னம்மா, என்ன விஷயம்? எனக்கு டீ குடிக்கணும் போல இருந்துச்சாதான் வந்தேன். ஏம்மா, என்னம்மா, சொல்லுங்கம்மா. அதெல்லாம் உனக்கு சொல்ல புரியாது. இந்த இடத்துல நின்று அதெல்லாம் பேசிய கூடாதே. வா, நீ முதல்ல கிளம்பு வா, வீட்டுக்கு போகலாம். போங்கடா போங்க, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். என்னோட ஆட்டம் ஆரம்பம். என்ன எனக்கு மட்டும் பேச்சு குரல் கேட்குது? அம்மாட்ட கேட்போம், அவங்களுக்கு எதுவும் கேட்டுச்சான். அம்மா, அம்மா, என்னடா தேவா, சீக்கிரமா போலாங்கிற, எதுக்கு பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு கூப்பிட்டுட்டு இருக்க? என்ன விஷயம் முதல்ல சொல்லு. அம்மா, உங்களுக்கு எது குரல் கேட்டுச்சா? சொல்லுங்கம்மா. தேவா, எனக்கு எதுவும் கேட்கல, நீ வா முதல்ல. கேட்டுச்சுன்னு சொன்னா பயந்துருவான் பிள்ளை. சொல்ல வேணாம், அதனாலதான் கேட்கல அப்படின்னு சொன்னேன். இது அவளோட வேலை தான். இது நம்ம பையனை பழி வாங்க துடிக்கிறா. அவ மேலதான் தப்பு இருக்கு. நம்ம பையன் என்ன பண்ணா? இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா இது எடுபடாது. அவன் புரிஞ்சுக்கிற நிலைமையில இப்போ இல்லை. அதனால கொண்டு போய் மந்திரிச்சு அந்த பையன் கையில தாயத்து கட்டி இந்த பக்கத்து வர விடாம செஞ்சிடணும். நம்ம தான் நம்ம பையனை பத்திரமா பார்த்துக்கணும். அவ எப்படியும் பழி வாங்க தான் துடிப்பா. இந்த வர்ற அம்மாவாசை அன்னைக்கு அவ இறந்து போன நாள், அதில் தான் அவ தேதி குறிச்சிருப்பா. நமக்கே அது தெரியுது. அதனால நம்ம பையனை அந்த பாதையிலே அனுப்பக்கூடாது.
போங்கடா போங்க, எங்க அக்கா உங்களை பழி வாங்காம விட மாட்டா. அவளோட தேதி குறிச்சது குறிச்சதுதான்.
அம்மா, எப்படியே என்னை கூப்பிட்டுட்டு வந்துட்டீங்கம்மா. எப்படியே வீடு வந்து சேர்ந்தாச்சு. அம்மா, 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 எங்க பின்னாடி வந்து அம்மாவை காணும்? என்ன வீடு வரைக்கும் வந்துட்டோம், அம்மா வந்தாப்புல இருந்துச்சு, பின்னாடி தான் வந்தாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் அம்மாவை காணும். என்னது? அம்மா எங்க போனாங்க பின்னாடி வந்தவங்க? தேவா, ஏன்பா உள்ள சத்தமா கூப்பிட்டுட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? ஏன் என்ன அம்மா இங்க இருக்காங்க? அப்ப என் பின்னாடி வந்தது யாரு? என்னன்னு ஒண்ணுமே புரியல. இப்ப நம்ம கூட வந்தது, நம்ம கிட்ட பேசிக்கிட்டு வந்தது நம்ம அம்மா இல்லையா? அம்மா கிட்ட என்னைய தேடி வந்தீங்களா என்னன்னு விசாரிப்போம். அம்மா, என்னை தேடி வந்தீங்களா?
அம்மா உண்மை சொல்லுங்கம்மா, என்னை தேடி என்னை அழைக்க வந்தீங்களா? தேவா, நான் எங்க தேவா வந்தேன்? நான் வரவே இல்லை தேவா. நான் கொஞ்ச நேரம் அசதியா இருந்துச்சு, வேலைக்கு போனேன்ல, அதான் படுத்திருந்தேன். நான் எதுவும் வரல. யார் வந்தது உன் கூட? என்ன அம்மா தெரியாத மாதிரி கேட்குறாங்க. ஒருவேளை அம்மா வரலையோ, வேற எதுவுமா இருக்குமோ? அம்மாட்ட சொன்னா ரொம்ப பயந்துருவாங்க. சரி சொல்ல வேணாம், நம்ம போய் படுத்தரலாம். நம்ம ரூபத்தில் என்னமோ அழைச்சிட்டு வந்திருக்கு. ஏதோ நல்லபடியாக அந்த துர்க்கை அம்மா தான் அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. அம்மா தாயே துர்க்கை அம்மா, காற்று கருப்புக்கிட்டேருந்து என் பையனை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி. ஹைதிலி நந்திலி நந்தபசோதரி வந்தவ சரி வந்ததனே, திரிபுரை சுந்தரி சாமடி தேசரி வந்தனே சரி சுந்தரியே. யாரா இருக்கும் நம்ம அம்மா உருவத்துல நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்காங்க? அந்த கெட்ட சத்துக்கிட்டேருந்து நம்மளை யாரா இருக்கும் காப்பாத்துனது? நமக்கு ஒண்ணுமே புரியலையே. எப்படியோ ஒரு வேளை அம்மா உருவத்துல வந்து யாரோ காப்பாத்திட்டு வந்துட்டாங்க. இந்த வாட்டி தப்பிச்சிட்டோம், அடுத்த வாட்டி நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. தப்பிக்கவும் விட மாட்டேன்டா. டேய் தேவா, உன்னோட சாவு என்னோட கையில தான். என்ன இந்த சவுண்டு இங்கேயும் கேக்குது? என்னன்னு தெரியலையே. சரி கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்குவோம். கொடியவனின் கதைய முடிக்க, குறவலைய தேடி கடிக்க, நாறு நரா உடம்ப கிழிக்க, நடு தெருவில் சிதறடிக்க, துண்டு துண்டா நறுக்கி எடுக்க, துட்டு துட்டு துடிக்க எரிய, நாறு நரா உடம்ப கிழிக்க வரா காஞ்சனா. யாரு யாரு என் குரலை நிற்கிறது? யாரு? அம்மா அம்மா யாராச்சும் வாங்களே. அம்மா ப்ளீஸ் யாராச்சும் வாங்களே, யாராச்சும் வாங்களே, என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ். செல்வா செல்வா, என்னாச்சு உனக்கு? எதுக்குடா இப்படி காலையும் கையும் மேல தூக்கிட்டு எதுக்குடா அப்படி கத்துற? என்னது இது, கனவா? எப்போ கனவுல கூட நம்மள கொல்லுதே. கனவுல இந்த கதின்னா நேர்லனா நமக்கு பயமா இருக்குல்ல. அம்மா என்னமோம்மா என்னை வந்து நெரிச்சாப்புல இருந்துச்சுமா, நான் ரொம்ப பயந்து கத்திட்டேன். முழிச்சு பார்த்தா கனவா இருக்கு. தம்பி செவனேன்னு படுறா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாம படு. கனவோ இல்லை நினைவுலே நிஜத்திலே நடந்துச்சோ என்னமோ தெரியல. இல்லை ரொம்ப பயப்படுறான். முதல்ல மந்திரவாதிகிட்ட கூட்டிட்டு போகணும் இவனை.